Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு, ரோமர் ஆறு ஆறு, பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். சரீரம் ஒரு அடிமையை போல இருக்கணும், மனம் வந்து ஒரு வேலைக்காரனை போல இருக்கணும், ஆவி ஆளுகிற ராஜாவை போல இருக்கணும். இப்படிதான் உண்டாக்குறாரு. பாவம் செஞ்ச உடனே மனுஷனுக்கு என்ன ஆயிடுச்சு? எல்லாம் தலைகீழாயிடுச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு? சரீரம் ராஜா மாதிரி ஆயிடுச்சு. இதுல தான் பிரச்சனை. சரீரம் ராஜா மாதிரி ஆயிட்டு சரீரம் வந்து இப்போ ஆளுது மனுஷனை. சரீரம் அதனுடைய ஆசை இச்சைகளால், அதனுடைய பொல்லாத ஆசைகளால், தவறான ஆசைகளால் இழுப்புண்டு அதை செய்ய வைக்குது மனுஷனை. இப்ப என்ன பண்ணணும் மனுஷன்? ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம், அப்படியே நீங்களும் உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். விசுவாசிக்கு எப்படி இந்த பாவத்தை மேற்கொள்றது? இந்த சரீரத்தின் மூலமா நுழைய பார்க்கிற இந்த பாவ ஆசாபாசங்கள், இச்சைகள், இழுக்க பார்க்கிற காரியங்கள், இதெல்லாம் எப்படி மேற்கொள்றது? பாவத்துக்கு செத்தவர்களாகவும் தேவனுக்கு பிழைத்தவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். எல்லாம் சொல்லுங்க, எண்ணிக்கொள்ளுங்கள். அதுதான் அங்க திங்கிங்ல ப்ராப்ளம் பாருங்க. விசுவாசிகளுக்கு என்ன பிரச்சனை? திங்கிங்ல என்ன பிரச்சனை? நான் பழைய பாவி ஒருத்தர் சொல்றாரு, அடியேன் ரட்சிக்கப்பட்ட பாவி. அது என்னது? அது புது கேட்டகரியா இருக்குது, பைபிள்லயே இல்லை அது. நான் கேட்டேன், ரட்சிக்கப்பட்டிருக்கிறியா இல்லை பாவியா நீ? ரெண்டுத்துல ஒன்று சொல்லு. ஒன்று பாவி இல்லை ரட்சிக்கப்பட்டிருக்கிற. ஒன்று கடவுளுடைய பிள்ளை இல்லை பாவி. இல்லைங்க, நான் ரட்சிக்கப்பட்ட பாவி. அது என்ன ரட்சிக்கப்பட்ட பாவி? இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்க, சொல்லி வச்சிருக்கிறாங்க, நீ ரட்சிக்கப்பட்ட பாவி, அந்த பாவி, இந்த பாவின்னு. இப்போ அப்படி இருக்கிறதுனால திங்கிங்கே வேற மாதிரி இருக்குது. அப்போ பாவம் இழுக்கும் போது என்ன சொல்லுது பாரு, நான் பாவி, அதனால தான் அது இழுக்குது. பாவி என்ன பண்ணும்? அது இழுத்தா பேசாம போக வேண்டியதுதான், ஏன்னா பாவி தானே அப்படின்னு. ஆனால் நான் பாவி அல்ல, நான் தேவனுடைய பிள்ளை, நான் நீதிமான் அப்படிங்கிற உணர்வு உள்ளே இருக்கும்போது, இந்த பாவம் வந்து இழுக்கும்போது நாம் என்ன சொல்லுவோம்? இல்லை இல்லை, நான் பாவி இல்லை, நான் வந்து அதுக்கு எப்போவோ செத்துட்டேன். பாருங்க, பேதுரு வந்து யூதர்கள் வந்த உடனே எந்திரிச்சிட்டாரு, புறஜாதியோட உட்காந்து சாப்பிட்றத தப்பா நினைச்சிருவாங்களேன்னு சொல்லி. பவுல் எந்திரிக்கலையே, பவுல் அவங்களோட தான் இருக்கிற. பவுல் கவலைப்படல, என்ன நினைச்சுக்கிறேன்னு நினைச்சுக்கோ, நான் அதுக்கு செத்துட்டேன், அது முடிஞ்சு போச்சு, அந்த சாப்டர் க்ளோஸ், அதை திருப்பி கலராத அப்படிங்கிறாரு. அப்ப பாருங்க, ரெண்டு பேரும் ரெண்டு வித்தியாசமா நடந்துக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு பிரஷர்ல, இன்னொருத்தர் இன்னொரு மாதிரி நடந்துக்கிறாரு. ஒருத்தர் வந்து மனுஷரை பிரியப்படுத்துறாரு, இன்னொருத்தர் வந்து கடவுளை பிரியப்படுத்துறார். நல்லா கவனிங்க. அப்ப நாமும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தருணத்திலும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. என்ன வாய்ப்பு? நான் தான் தெரிந்து கொள்ளணும் நான் என்ன செய்ய போறேன்னு. நான் கடவுளை பிரியப்படுத்த போறேனா அல்லது நான் முட்டாள்தனமா போய் இந்த பாவம் சொல்றதை செய்ய போறேனா? நான் பாவி அல்ல, நான் பாவத்துக்கு அடிமை அல்ல, நான் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இந்த பாவத்துக்கு என் பேரில் அதிகாரம் கிடையாது. என்ன உள்ள போன்னு சொல்ல முடியாது, திருப்பி ஜெயிலுக்கு என்னை திருப்பி பிடிச்சி உள்ள தள்ள முடியாது, அதுக்கு அதிகாரம் இல்லை. நான் கழுவப்பட்டிருக்கிறேன், தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேன், என்னை வற்புறுத்த முடியாது, என்னை நிர்பந்திக்க அதனால் முடியாது. என்னால் மாட்டேன்னு சொல்ல முடியும். அதுதான் இப்போ ஃப்ரீடம். முன்ன பாவியா இருந்தப்ப மாட்டேன்னு சொல்ல முடியாது, அந்த ஃப்ரீடம் இல்லை. ஏன்னா அடிமையா இருந்த பாவத்துக்கு. இப்போ ரட்சிக்கப்பட்ட பிறகு என்னால் மாட்டேன்னு சொல்ல முடியும். அதான் வித்தியாசம் பாருங்க. பாவம் செய்ய முடியாதுன்னு இல்லை, மாட்டேன்னு சொல்ல முடியும். பாவியா இருந்த போது மாட்டேன்னு சொல்ல முடியாது, சொன்னா செஞ்சுதான் ஆகணும், அடிமையா இருந்தேன். இப்போ நான் மாட்டேன், செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியும். இருக்கிறீங்களா? அப்ப நம்முடைய மனது வந்து புதுப்பிக்கப்படணும். அதுக்கு தான் கோயிலுக்கு வர்றோம் பாருங்க. ஆலயத்துக்கு எதுக்கு வர்றோம்? ஆலயத்துக்கு மனம் புதுப்பிக்கப்படும்படியாக வருகிறோம். ஏன்னா உங்களுடைய மனம் எப்படி எண்ணுகிறதோ அப்படிதான் உங்களுடைய நடக்கை இருக்க போகிறது. சரியான விதத்தில் எண்ண ஆரம்பித்தீங்கன்னா சரியான விதத்தில் வாழ ஆரம்பித்து விடுவீர்கள். பரிசுத்தம் பரிசுத்தம்ன்றோம், மனம் புதிதாகாம பரிசுத்தம் வராது. மனம் வந்து நான் பாவத்துக்கு செத்து இருக்கிறேன், அவரோடு கூட செத்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்திருக்கிறேன், நான் புது மனுஷன், பழையவெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படிங்கிற அந்த உணர்வு நிரம்பினாதான் பரிசுத்தம் வருமே ஒழிய சும்மா பரிசுத்தம் பரிசுத்தம் அரைகூவல் விட்டுட்டு இருக்கிறனால வராது. சிலர் நினைக்கிறாங்க பரிசுத்தம் பரிசுத்தம்னு நாலு தடவை ஞாயிற்றுக்கிழமை தோறும் கத்திட்டா வந்துடும் பரிசுத்தம்னு. கிடையாது, வந்துடாது பரிசுத்தம். எப்படி வரும் அது? மனம் புதிதாகிற வரைக்கும் வரவே வராது. பாருங்க, உங்களுடைய எண்ணங்களை நேராக்கினால் வாழ்க்கை சீராகும் என்பதுதான் வேத வசனத்துடைய போதனை. இப்போ பன்னெண்டாம் வசனம் பாருங்க, பதினொன்னு வாசிச்சுட்டு பன்னெண்டை வாசிங்க. ஆறாம் அதிகாரத்தில், நீங்களும் உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனம், ஆகையால் கனெக்ஷன் எல்லாம், ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக எண்ணிக்கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு பாவம் ஆளாதிருப்பதாக எண்ணிக்கொள்ளுங்கன்னு சொன்ன பிறகுதான் ஆளாதிருப்பதாகன்னு சொல்ல முடியும். சும்மா ஆளாதிருப்பதாகன்னா அவங்களுக்கு என்னன்னு புரியாது. எண்ணிக்கொள்ளுங்கள்னு சொன்ன பிறகு எப்படி பாவத்தை ஆள விடாமல் இருக்கிறது அப்படின்றது புரிந்துவிடும். எண்ணிக்கொள்ளுங்கள்.
சரீர இச்சையின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பது. நல்லா கவனிங்க, இதை பாவ சரீரம்னு சொல்கிறோம், சில இடங்களில் சாவுக்கு ஏதுவான சரீரம்னு சொல்லியிருக்குது. நிறைய பேர் இதே ஒரு எக்ஸ்கியூஸாக யூஸ் பண்ணுறாங்க. இது இன்னும் பூர்ணமாகலை பிரதர் சரீரம், இது வந்து இயேசு வரும்போது இது என்ன ஆகுது, ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் ஆகிடும், அப்புறம் வந்து நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் ஆகிடும். இல்லை, இப்போ சாவுக்கு ஏதுவான சரீரத்தில் பாவம், அதை எக்ஸ்கியூஸாக யூஸ் பண்ணக்கூடாது. இது இன்னும் சாவுக்கு ஏதுவான சரீரம், இது இன்னும் பாவ சரீரம் தானே பிரதர், அதனால அது அப்படிதான் பண்ணும் அப்படின்னு சொல்ற சாக்கை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாது இருப்பதாக. சரீரம் வந்து புதுசான பிறகு, இயேசு வரும்போது மறுரூபமான பிறகு, புது சரீரம் வந்த பிறகு பாவம் ஆளாது இருப்பதாக சொல்லல. பாவ சரீரத்தில், இந்த சாவுக்கு ஏதுவான சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. அப்ப எத்தனை பேர் நம்புறீங்க? இப்போ இருக்கிற இந்த பாவ சரீரத்திலேயே, இந்த விழுந்து போன நிலையில் இருக்கிற இந்த சரீரத்திலேயே பாவம் ஆளாமல் இருக்க முடியும், இருக்க செய்ய முடியும். என்னால விசுவாசியா இருக்கிறவனால் பாவத்தை ஆள விடாமல் செய்ய முடியும் இந்த சரீரத்தில். இது ஒருவேளை பாவ சரீரமா இருக்கலாம், சாவுக்கு ஏதுவான சரீரமா இருக்கலாம், இன்னும் இந்த சரீர மீட்பு எனக்கு உண்டாகாம இருக்கலாம். அதுக்காக நான் காத்துட்டு இருக்கேன், இயேசு வரும்போது இந்த சரீரம் மாற்றப்படும். ஆனா இப்பொழுது இந்த சரீரத்தில் பாவம் ஆளாதபடி நான் செய்ய முடியும். அந்த அளவுக்கு எனக்கு புதிய உடன்படிக்கையிலே வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருக்கீங்களா? பதிமூணாம் வசனம், நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக, அவயவங்கள்னா சரீரத்தின் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்பு கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். கை எதுக்கு இருக்குது? கர்த்தரை துதிக்கிறதுக்கு, கர்த்தர் இடத்துல உயர்த்துறதுக்கு இருக்கு, ஆசீர்வதிக்க இருக்கிறது, தொட்டு சுகமாக்க இருக்கிறது, கொடுக்க இருக்கிறது, கையை விரிக்க இருக்கிறது, மற்றவர்களுக்கு கொடுக்க. அதுக்கு தான் கை. கெட்ட காரியங்களை செய்யும்படியாக இல்லை. இருக்கீங்களா? ஒவ்வொரு சரீர அவயவமும் கர்த்தர் உண்டு பண்ணின அந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படியா இருக்குது. இது என்னுடைய சரீரம், இது என் கை, இது யார் ஓனரு? நான் இல்லையா? என்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்குது. சரீரம் கர்த்தருடையதுன்னு சொல்லியிருந்தா கூட இது யார்கிட்ட இன்சார்ஜில் கொடுத்துருக்கிறாரு? இப்போ என்னுடைய கஸ்டடியில் இருக்குது. இப்போ இது இது என்கிட்ட இருக்குது, கர்த்தர்கிட்டயா இருக்குது? இது இல்லை, என்கிட்ட தான் இருக்குது. அப்போ நான் தான் கண்ட்ரோலில் இருக்கிறேன். இதே நிறைய கிறிஸ்தவர்களுக்கு புரியாமல் இருக்கு பாருங்க. அவங்க நினச்சிட்டு இருக்காங்க அவங்களே கண்ட்ரோலில் இல்லைன்னு. அதனால தான் அவங்க சொல்லுவாங்க, பார்த்தீங்கன்னா நிறைய கிறிஸ்தவங்களே பார்த்துருக்கீங்களா, இது வந்து எனக்கு ஒரு அடிக்ஷன் பிரதர். நான் உடனே ஒரு மாதிரி பார்க்கறது, என்ன அடிக்ஷன்னு? அது பிரதர் ஒரு அடிக்ஷன். அது அது என்னன்னா, நான் கொஞ்ச நேரம் குடிக்கலைன்னா பாருங்க, டெய்லி குடிக்கலைன்னா அப்படியே உதற ஆரம்பிக்குது. அது ஒரு அடிக்ஷன்.
நான் இதை பண்ணலைன்னா எனக்கு இப்படி ஆயிடுமாக்கும், அது ஒரு அடிக்ஷன், எனக்கு ஒரு அடிக்ஷன் இருக்குது. இவங்களே பறைசாற்றிக்கிறாங்க என்ன அடிக்ஷன் இருக்குதுன்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த அடிக்ஷன் தான் கண்ட்ரோலில் இருக்குது, நான் கண்ட்ரோலில் இல்லை. அது இப்படியே ஆட ஆரம்பிச்சோன்னா நான் டக்குன்னு கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன்னா அப்படியே ஆடுறது நல்லா நின்று போகுது. அப்போ எது கண்ட்ரோலில் இருக்குது? அந்த பாட்டிலில் இருக்கிறது தான் கண்ட்ரோலில் இருக்குது. இவர் ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது, இவர்கிட்ட கண்ட்ரோலே கிடையாது. ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க அதுதான் கண்ட்ரோலில் இருக்குது, அதுதான் அடிக்ட் பண்ணியிருக்குது, அதுதான் கட்டுப்படுத்துது இவங்களை, அதுக்கு தான் அதிகாரம் இருக்குது, அதுக்கு தான் வல்லமை இருக்குது, இவங்களால ஒன்றும் பண்ண முடியலன்னு இவங்க வாயை திறந்து சொல்கிறாங்க பாருங்க. சொல்கிறது மட்டும் இல்லை, அப்படிப்பட்ட ஆளுங்களை பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார் பிரதர், இதை ஓட்டுறதுக்காக இருக்கிறார் அவர், அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஏன்னா இவங்க கண்ட்ரோல் இல்லை இல்லை இவங்க கண்ட்ரோலில் இல்லைன்றதை எப்படி காமிக்கிறாங்க? நான் அவர்கிட்ட போகிறேன், அவர் என்ன பண்ண போறாரு? அவர் ஓட்டிடுவார் பிரதர், அவர் எத்தனையோ பேருக்கு ஓட்டிடுறாராம். யார் சொன்னது? அவர் தான் சொன்னார். எவ்வளோ பேருக்கு ஓட்டியிருக்காராம், அதனால அவர்கிட்ட போறேன். அப்போ உங்களால் ஒன்றுமே முடியாதா? உங்களால் உங்கள்கிட்ட எந்த கண்ட்ரோலும் கிடையாதா? அப்போ நீங்கள் எதுக்குமே பிரயோஜனம் கிடையாதா? உங்கள்கிட்ட எந்த சக்தியுமே கிடையாதா? ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசிக்கு எந்த விதமான வல்லமையோ சக்தியோ ஒன்றுமே கிடையாதா? இங்க இருந்து வண்டியை பிடிச்சிக்கிட்டு நேரம் அங்கே போய் அங்கே லைன்ல நின்று டோக்கன் வாங்கி லைன்ல நின்றுட்டு இருக்கணுமா? அவர் ஏதாவது பண்ணுவாரான்னு இருக்கிறீங்களா? அந்த ஊழியக்கார் செட் பண்ணுவார், இந்த ஊழியக்காரி செட் பண்ணுவாங்க, சரி பண்ணுவாங்க. என்ன அங்கே போனால் போயிடுமா? அதுக்கு இந்த இடம் நல்லது, இதுக்கு வந்து அந்த இடம் நல்லது பிரதர், அதுக்கு வந்து இந்த இடம் நல்லது. அட கடவுளே, இதே எல்லாத்துக்கும் போதுமானது. வசனத்தை அறிந்து கொண்டீர்கள் என்றால் இங்க என்ன இருக்குங்கிறது தெரிஞ்சிட்டா போதும். Knowledge will set you free. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பைபிளை கை கீழே வைத்திருப்பீர்கள், அது உங்களை விடுதலையாக்கும்னு சொல்லல. பைபிளை ஷெல்ஃப்ல வச்சிருப்பீங்க, அப்ப விடுதலையாக்கும்னு சொல்லல. பைபிளை தினந்தோறும் ரெண்டு அதிகாரம் வாசிப்பீர்கள், அது உங்களை விடுதலையாக்கும்னு சொல்லல. சத்தியத்தை அறிவீர்கள். சத்தியம்னா எது? நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீர்கள், பாவத்துக்கு செத்திருக்கிறீர்கள், பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டு விட்டான், புது வாழ்வோடு உயிரோடு எழுந்திருக்கிறீர்கள். பாவ சரீரம் இப்பொழுது அழிக்கப்பட முடியும். அழிக்கப்படுறதுன்னா அந்த சரீரத்தை கொல்றது இல்ல, இந்த பாவ சரீரத்தினுடைய செயல்களை நாம் அழிக்க முடியும். இது இதை செய்யணும் அதை செய்யணும் விரும்புது, அதை நான் அழிக்க முடியும். அதை தான் பாவ சரீரம் அழிக்கப்படும் பொருட்டாகன்னு சொல்லி இருக்குது. சரீரத்தை அழிச்சு பிரயோஜனம் இல்லை. வேதத்தில் சொல்ல இயேசு சொல்றார் இல்லையா, சர்மன் அந்த மவுண்ட்ல, இந்த மலை பிரசங்கத்தில், கை உணர் கிடறல் உண்டாக்கினால் கையை பிடுங்கி போச்சு போங்க. தினந்தோறும் ஒன்று ஒன்று பிடுங்கி எரிஞ்சு போட்டா நாலு நாள்ல ஒண்ணுமே இருக்காது நிறைய பேருக்கு. இன்னைக்கு இந்த கை, நாளைக்கு அந்த கை, சிலருக்கு அதே நாளில் போயிடும் ரெண்டு கையும். அப்படிப்பட்ட அக்கிரம பேர் வழியெல்லாம் இருக்காங்க. ஒரு ஒரு தடவை ஏதாவது மொக்கார் பண்ண உடனே பிடிங்கி எரிஞ்சு போட்டால் என்ன ஆகுறது? ஏன் சொல்றேன்னா அப்புறம் சொல்லக்கூடாது, சொல்லியிருக்க அப்புறம் பிடிங்கி எரிந்து போடுன்னு. கையில் பிரச்சனை. கை என்னங்க பண்ணுது? கைக்கு எங்கே ஆர்டர் வருது? எங்கேருந்து ஆர்டர் வருது? மைண்ட்லேருந்து ஆர்டர் வருது. இதை சரி பண்ணால் கை சரியாயிடும். இருக்கீங்களா? இங்கே எண்ணம் சரியானா கையே சரியாயிடும். எண்ணத்தை சரி பண்ணா கையை கட்டுப்படுத்திடலாம். கை உனக்கு இடரல் உண்டாக்கலாம், கையை பிடிங்கி எரிந்து போடுனா கையை பிடிங்கி எரிஞ்சு போடாதீங்க. இந்த கையை அப்படி செய்ய வைக்கிற எண்ணத்தை பிடிங்கி எரிஞ்சு போடுங்க. இருக்கீங்களா? எதை அறிந்து கொள்ளுகிறீர்கள் என்கிறதான் நீங்க என்ன செய்ய போறீங்கன்றதை தீர்மானிக்குது. அதுதான் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கிறது, பாவத்திற்கு மேலாக வெற்றியை கொடுக்கிறது. எல்லாரும் எழுந்து நிற்போம். ஆமென். எத்தனை பேருக்கு நல்லா விளங்குது? இதெல்லாம் கொஞ்சம் விவரமான போதனைகள், கொஞ்சம் நல்லா கேட்டால் விளங்கும். பாவத்தின் மீது வெற்றிங்கிறது வந்து முடியாத ஒரு காரியம் கிடையாது. கண்டிப்பாக அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஸ்லாக்கியம். அது நம்மால முடியும், இப்போ முடியும். இந்த சாவுக்கு ஏதுவான சரீரத்தில் பாவத்தை நாம் ஒழிக்கலாம். பாவ சரீரத்தில் அதன் கிரியைகளை நாம் அழிக்கலாம். பாவ சரீரத்தை அழிச்சு பிரயோஜனம் இல்லை, கிரியையை நாம அழிக்கலாம், ஒண்ணுமில்லாமல் ஆக்கலாம். எல்லா கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம். இந்த கேட்ட சத்தியத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். பாவத்திலிருந்து நாம் விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம், அதில் சந்தேகமே வேணாம். செத்தாச்சு அதுக்கு. அது ஓல்டு மேன், அது எப்போ செத்து அடக்கம் பண்ணியாச்சு. அது இனிமே நான் பாவி ஈவின்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. பாவம் வந்து உனக்கு பெரிய வல்லமையாக்கும், அது என்னை அடிமைப்படுத்தாக்கும், அது எனக்கு பெரிய வல்லமையாக்கும், அது ரொம்ப என்னை இம்சப்படுத்துதாக்கும், அமுத்துதாக்கும். அந்த பேச்சே கூடாது. பாவத்தை விட பெரியவர்கள் நீங்கள், பாவத்தை போன்னு சொல்லக்கூடியவர்கள் நீங்கள், பாவத்தின் கிரியைகளை செயல்களை சரீரத்திலிருந்து அழிக்கக்கூடியவர்கள் நீங்கள். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அற்புதமான வெளிப்பாட்டுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்திலிருந்து நாங்கள் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவுடனே கூட மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்திருக்கிறோம். ஏன்? இந்த பாவ சரீரத்தை அழிக்கும்படியாக. பாவத்தினால் ஆட்கொள்ளப்படுகிற இந்த சரீரம், பாவத்தை செய்ய நினைக்கிற இந்த சரீரத்தை, அந்த கிரியைகளை அழிக்கும்படியாக நீர் எங்களுக்கு இப்பேற்பட்ட வல்லமை எங்கள் ஆவிக்குள்ளே தந்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியினாலே இந்த மாம்சத்தின் கிரியைகளை நாங்கள் அழிக்கும்படியாக நீர் சித்தம் கொண்டிருக்கிறீர். எங்களுக்குள்ளாக இருக்கிற ஆவியானவர் பெரியவர். இந்த சரீரத்திலே கிளம்புகிற கிரியைகளை இந்த ஆவியை கொண்டு நாங்கள் அழிக்க முடியும்.
இதை நாங்கள் இன்றைக்கு விசுவாசிக்கிறோம், இதை அறிக்கை செய்கிறோம். எங்களுக்குள் இருக்கிறவர் பாவத்தை காட்டிலும் பெரியவர், பாவத்தின் சக்தியை காட்டிலும் பெரியவர். பாவத்துக்கு நாங்கள் இணங்க வேண்டியதில்லை, கீழ்ப்படிய வேண்டியதில்லை, அதில் கிடந்து உழண்டு கொண்டிருக்க வேண்டியதில்லை, அதன் அடிமைத்தனத்தில் வாழ வேண்டியதில்லை. இயேசுவின் நாமத்தில் இன்றோடு அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குமானால் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அது நீங்கி போகட்டும். இன்றைக்கு அவர்கள் நோ என்று சொல்லட்டும். இன்றைக்கு அதை விட்டு வெளியேறி வெளியே வரட்டும் கர்த்தாவே, இயேசுவின் நாமத்தினாலே. அது இவர்களை கட்டுப்படுத்த அதிகாரம் இல்லை என்பதை அறிந்து கொண்டு தங்களுடைய அதிகாரத்தை அவர்கள் பயன்படுத்தட்டும். வெற்றியும் வாழ்வும் சந்தோஷம் சமாதானமும் இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் உண்டாயிருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.